Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம மணி சேவிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வாரம் இப்படி ஒரு வீடியோ பார்த்துருந்தோம், அதோட கண்டினியூஷன் தான் இது. அதாவது இந்தந்த பழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. அதே மாதிரி நிலமையில தான் நம்மளால் இருக்க முடியும். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம என்ன மாதிரி பழக்கங்களெல்லாம் கைவிடணும் அப்படிங்கிறது தான். இதில் ஃபஸ்ட்டு வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பணம் வந்து வாங்குறது, அது பர்சனல் லோனாக இருக்கலாம், இல்லை வந்து கோல்டு லோனாக இருந்தாலுமே எதுவாக இருந்தாலும் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம வந்து ஒரு பணத்தை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தே நம்மளால் முடியாது. அது வந்து நம்மளால் சமாளிக்க முடியாத ஒரு விஷயம். சில பேர் வந்து வட்டிக்கெல்லாம் வாங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்களே தவிர அந்த அசல் அமௌண்ட் வந்து திரும்ப சேர்த்து கொடுக்கவே முடியாது. வட்டி தான் கட்டிகிட்டு இருப்போம். அந்த வட்டி கூட சில நேரங்களில் அசலை விட அதிகமாக போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த டைமில் நமக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கிடுவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அதிக இன்ட்ரெஸ்ட்டில் வந்து வாங்கவே வாங்காதீங்க. அது வந்து நமக்கு திரும்ப அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில லோன்லாம் நமக்கு ஒரு ஆதார் கார்டு கொடுத்தாலே கிடச்சிரும். அந்த மாதிரி லோன்லாம் வாங்கும்போது நம்ம இப்போ 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு நம்ம பே பண்ணும்போது 2, 2.25 லட்சம் வரைக்கும் கூட பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ டபுள் அமௌண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த பெரிய இன்ட்ரெஸ்ட்டோட அந்த லோனை வாங்குறதை விட நம்ம அதை எப்படி சமாளித்து அது இல்லாமலே, லோன் இல்லாமலே நம்ம எப்படியெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். அடுத்ததாக வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் சேவ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது. நம்ம சின்ன வயசுலேருந்தே எப்போ நம்ம வேலைக்கு சேர்ந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதுலேருந்து நம்மளோட சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். அந்த அமௌண்ட் எவ்வளோ வேணால் இருக்கலாம், கம்மியாக கூட இருக்கலாம். ஆனால் சேவிங்ஸ் அப்படிங்கிறத அப்போவே ஸ்டார்ட் பண்ணிடணும். 25 வயசில் நம்ம வேலைக்கு ஜாயின் பண்ணோம், 23ல் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். அதே விட்டுட்டு நம்ம வந்து 40 வயசுக்கு மேலே தான் பணத்தை சேமிக்க போகிறோம், 45 50 வயசுக்கு மேலே தான் பணத்தை சேமிக்கவே போகிறோம், அது வரைக்கும் நம்ம வந்து அதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்னா அந்த வயசில் அது நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறோம், நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஆசைப்படுற சில பொருட்களையும் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். வீட்டுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும், இது எல்லாமே செய்யணும். ஆனால் அந்த பழக்கத்தை வந்து அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லது. சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே பார்க்குறதுக்கு சின்ன அமௌண்ட் மாதிரி தெரியும். ஆனால் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஒரு நகை சீட்டு தான் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 25 வயசுலேருந்து நீங்கள் ஒரு 40 வயசு வரைக்கும் கண்டினியூவாக போட்டுகிட்டே இருக்கிறீங்க ஒரு 15 வருஷம் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். பார்க்குறதுக்கு சின்ன அமௌண்ட் மாதிரி தான் தெரியும், ஆனால் வருஷங்கள் ஓடும்போது அதோட மதிப்பு வந்து அதிகமாகும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அடுத்தது நம்ம கொடுக்க வேண்டிய பில் அமௌண்ட் எதுவாக இருந்தாலும் அதை அந்தந்த டைமுக்கு கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது.
இல்லை அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் கிரெடிட் கார்டாக இருந்தாலும் சரி தான், இல்லை கரண்ட் பில்லு எதுவாக இருந்தாலும் சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். பணம் இருந்தால் கூட அதை வந்து எவ்வளோ தூரம் தள்ளி போட்டு கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளி போட்டு கட்டுறதுக்கு பார்ப்பாங்க. என்றைக்காக இருந்தாலும் அதை நம்ம தான் பே பண்ணி ஆகணும். வீட்டு வாடகையாக இருந்தாலும் சரி, எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த டைமுக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்கும்போது உடனே கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லது. நல்ல பேரும் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா ஃபைன் அமௌண்ட்டும் வராது. மேக்ஸிமம் அந்த இஎம்ஐ வந்து தள்ளி தள்ளி கட்டும்போது ஒவ்வொரு தடவையும் ஃபைனையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து சேர்த்து கட்டிகிட்டு இருப்பாங்க சில பேர். அது அந்த டைமுக்கு மேக்ஸிமம் நம்ம முடிக்க பார்த்துட்டோம் அப்படின்னாலே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் நமக்கு வராது, குழப்பங்களும் வராது. கரெக்டாக அந்தந்த மாதம் முடிச்சிட்டோம் அப்படின்னாலே அது வந்து நம்ம கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து எஜுகேஷனுக்காக அதிகமாக செலவு பண்ணுறது. அது வந்து எஜுகேஷன் படிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்காக. இது வந்து karate, swimming, dance, music, keyboard, drawing class, அதுக்கப்புறம் செஸ் கிளாஸ்லாம் கூட இருக்குது. கர்சிவ் ரைட்டிங் எழுதுறதுக்கு அதுக்கான கிளாஸஸ், ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு தனியாக. இது ஸ்கூலில் படிக்கிறது தவிர எக்ஸ்ட்ராவாக நம்ம படிக்கிறது, எக்ஸ்ட்ராவாக நம்ம பணம் கட்டி அதுக்குன்னு ஒரு கிளாஸுக்காக பண்ணுறது. ஆனால் இதில் வந்து பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற 1-2 கிளாஸ் வந்து ஓகே. இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னாலும் ஃபோர்ஸ் பண்ணி சில கிளாஸ்லாம் வந்து சேர்த்து விடுவாங்க. அது வந்து அவ்வளோ தேவை கிடையாது. ஏன்னா எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து எது இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகலாம்.
அடுத்தது நம்ம கடைக்கு போகிறோம். அங்கே நிறைய திங்ஸ் இருக்கும். எல்லோரும் வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கும் வாங்கணும் அப்படின்னு ஆசை வந்துடும். எல்லோரும் வாங்குறாங்களே நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தேவையே இல்லை அப்படின்னா கூட சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவோம். இதில் முக்கியமாக வந்து மேக்ஸிமம் ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டங்கள் அதிகமாக வாங்குறது உண்டு. எனக்கு இப்போவுமே இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நான் வந்து வாங்குறதே கிடையாது, பார்க்குறதோட முடிச்சுப்பேன். கடைகளில் கலர் கலராக இருக்கிற பிளாஸ்டிக் ஆர்கனைசர், அப்புறம் சின்ன சின்ன பாக்ஸு, அப்புறம் கூடை, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக தான் இருக்கும். எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு தோணும். இந்த மாதிரி நம்ம எல்லாரும் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி வாங்குறதும், திடீர்னு ஆசைப்பட்டு வாங்குறதும் இருந்தது அப்படின்னா அதனால நம்மளோட பணம் வந்து வேஸ்ட் ஆகும். சில பேர் வந்து பார்க்குறதுக்கு அந்த பொருள் ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க, வாங்கி சும்மா தான் வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு நிமிஷம் நமக்கு வந்து இது தேவையா, நம்ம இதை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா பார்க்குறதோடு விட்டுட்டு வாங்குறதை நிறுத்திடுவோம். அடுத்தது இப்போ வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் நடக்கிற விஷயங்கள் பார்த்து, அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் போடுறது, மற்றவங்க பண்ணுறதை பார்த்து, மேக்ஸிமம் இந்த சோஷியல் மீடியாவில் நம்ம ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ நம்ம அதில் பார்க்குற விஷயங்கள் தான் நம்மளை வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அதை மாதிரியே நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ ஒருத்தவங்க ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம அப்போ தான் ஏதாவது புதுசாக ட்ரெஸ் எடுத்திருப்போம். ஆனால் கூட நமக்கு அவங்க போட்டிருக்கிறாங்க, அதனால அதை வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோம். அது தவிர அவங்க வச்சுருக்கிற திங்ஸ், வீட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் வச்சுருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த பொருளை நம்மளும் வாங்கணும், நம்ம வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அதையும் வாங்கிக்கிறோம். ஆனால் நமக்கு வந்து ஏற்கனவே இருக்கும், நமக்கு தேவையா அப்படிங்கிறத பற்றி அதிகமாக யோசிக்கிறது இல்லை. நிறைய வந்து டெம்டாகி இந்த மாதிரி வாங்கிடுறாங்க. எல்லோரும் வச்சுருக்காங்க, அப்போ நம்மளும் வைக்கணும் போல், நம்ம வீட்லேயும் இதெல்லாம் இருக்கணும் போல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒன்று பார்த்து அது மாதிரியே நம்ம வீட்டை மாற்றுவோம், அது மாதிரியே நம்ம கிச்சனை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக நிறைய செலவு பண்ணுறது அதுதான் பெரிய விஷயம். செலவு பண்ணாமல் நீங்கள் அதில் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்த்து அது மாதிரி சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக வீட்டில் கிச்சனில் எல்லாத்துலேயும் மாற்றிக்கலாம். ஆனால் அதிகப்படியான செலவு பண்ணி அது வந்து நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற நிலமையில கூட அதே மாதிரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதிக செலவு பண்ணுறது வந்து தேவையில்லாதது தான். சில விஷயங்கள் வந்து பார்த்து ரசிக்கிறதோடு நிறுத்திட்டோம் அப்படின்னாலே போதும். அது வந்து நம்ம கண்டிப்பாக அந்த பொருளை கையில் வச்சுருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அடுத்ததாக கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து வீட்டோட வருமானம் என்ன, வீட்டுக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ தேவை இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் அவரே பண்ணிடுவார். அந்த அக்கா கிட்டே எதுவுமே சொல்ல மாட்டார். அவங்க என்ன கேட்டாலுமே வாங்கி கொடுத்துருவாரு. அந்த பணம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அவர் சொல்லவும் மாட்டார். ஆனால் அவங்களோட தேவைகள், அந்த குடும்பத்துக்கான தேவைகள் எல்லாத்தையும் நல்லா திருப்தியாக கவனிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் இல்லைன்னா அவர் வந்து இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சது, அவர் எல்லாத்தையுமே கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கிறாரு. நிறைய இடங்களில் கடன் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் வீட்டை வந்து நல்லா திருப்தியாக கவனிச்சிருக்கிறாரு. ஆனால் வந்து அது தேவையில்லாமல் பண்ணினது. எந்த அளவுக்கு அவருக்கு கடன் இருக்கும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து அதை பற்றி சொல்கிறதுக்கு விருப்பப்படவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி திரும்ப வேலைக்கு போய் அந்த கடனெல்லாம் வந்து அடைச்சாங்க. அதாவது அந்த ஒய்ஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் தெரிய வைக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினச்சாரு. ஆனால் கடைசியில் அவர் வந்து ஏற்படுத்தி வச்சுருந்த எல்லா கடனையுமே அவங்க தான் அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ வரவு வருது, எவ்வளோ செலவு வருது, இது எல்லாத்தையுமே லேடிஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது வரைக்கும் தெரியலை அப்படின்னா கூட இனிமே வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து இது என்ன, எங்கேருந்து பணம் வருது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அந்த வீட்டை வந்து லேடிஸ் நடத்துனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பொறுப்பாக வந்து பணத்தை மொத்தமாகவே லேடிஸ் கிட்டே கொடுத்துருவாங்க, நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதை பார்த்து அவங்களே வந்து வீட்டை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு, எதிலெல்லாம் சிக்கனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனம் பண்ணி எதெல்லாம் சேமிக்க முடியுமோ அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனால் சில வீடுகளில் அப்படி வந்து கொடுக்கறது கிடையாது. என்ன தேவைன்னு சொல்லி நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த விஷயத்தையும் செய்கிறது தான் நல்லது. அப்போ தான் ஒருத்தர் வந்து அதிகமாக செலவழிக்காமல் இருப்பாங்க. வீட்டோட நிலைமை என்ன அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்ததான் வந்து அதிகமான பணத்தை நம்மளால் சேமிக்க முடியல அப்படின்னா பண பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். நமக்கு வரக்கூடிய வரவு வந்து பத்தலை, போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது தான். அப்படின்னா நம்மளோட வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் அதிகமாக நமக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை வந்து தேடணும். இப்போ வந்து ஒருத்தரோட சம்பாத்தியத்தில் பெரிய நகரங்களில் இருக்கணும் அப்படின்னா அது அந்த அளவுக்கு முடியாத விஷயம். ரெண்டு பேர் வேலை பார்த்தாங்க அப்படின்னா தான் பெரிய நகரங்களில் இருக்கும்போது எல்லா செலவுகளையும் சமாளிக்க முடியும். இதெல்லாம் தான் நம்ம பண விஷயங்களில் பண்ணுற தப்பு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஓரளவு முன்னேற்றத்தை பெற முடியும்.